ராஜா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசு வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். தன்னோட மனைவி கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தோழி வீட்டிற்கள் எல்லாம் போகிறாங்க. நம்ம ராஜாவும் ரேவதியும் போனோன்னே நம்ம கார்த்தி வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது நம்மளை பார்த்து எதுக்குடா சிரிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவர் தான் என்னோட ஹஸ்பண்டுங்கிற மாதிரி அறிமுகப்படுத்துகிறாங்க. என்ன ரேவதி இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கியே, நீ யார், எப்பேற்பட்டவ, உன்னோட தகுதியெல்லாம் என்ன? அச்சச்சோ, ராஜா சிம்பிளாக இருக்கிறத பார்த்து இவங்க கலாய்க்கிறாங்களே, எனக்கு வேற செமையா கோவம் வருது. அவர் தகுதி என்னன்னு அவர் முன்னாடியே கேட்குறாரு, அவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம ரேவதி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கிண்டல் பண்ணியே பேசும்போது நம்ம ராஜாவோட மனைவி வந்து கடுப்பாயிட்டாங்க. உங்களெல்லாம் ஃப்ரெண்டுன்னு நினச்சி மதிச்சு வந்தேன், ஆனால் எனக்கு நல்ல கௌரவத்தை வந்து கொடுத்துட்டீங்க, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் கோச்சிக்காதடி, நாங்கள் சும்மா தானே பேசிகிட்டு இருந்தோம், இதெல்லாம் பெருசாக கண்டுக்காதன்னு ராஜான்னு சொன்னனால அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. சரி என் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ எதுக்கும் வந்து சங்கடப்படுத்தாத, சரியா, சொன்னதுக்கெல்லாம் சாரிங்கிற மாதிரி சும்மா ஃபார்மாலிட்டிக்கு வந்து பேசுகிறாங்க. ராஜா என்ன ராஜா உன்னை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, நீ மாட்டுக்கு அமைதியாக இருக்க. சில விஷயத்தெல்லாம் வந்து மாற்ற முடியாது, நம்ம வந்திருக்கிற இடம்தான் சரியில்லை, அவங்களோட மனசெல்லாம் மாற்றணும், இது என்னை பற்றி இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அது சரி வராது ரேவதி. அவங்க அப்படியே யோசிக்கட்டும், நம்ம இங்கே வந்துட்டோம், அதனால் இந்த விஷயத்த நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டு இங்கேருந்து போகலாங்கிற மாதிரி பெருந்தன்மையாக வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து ஜனனி தான் அவங்க பொண்ணு பேர், அவங்களுக்கு ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு கிட்டே இருக்கும். இங்கேயும் எங்கேயும் தேடுறாங்க, பார்த்தா ஜனனி எங்கேயும் காணும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ராஜாலேருந்து ரேவதிலேருந்து எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் வந்து தேடுறாங்க. குட்டீஸ் கூட விளாண்டுட்டு இருந்தாங்க. ஜனனி எங்கள் கூட தான் விளாண்டா, ஆனால் கண்ணாமூச்சி விளாட்றப்ப அவள் எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டா, ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கப்புறம் கார்த்தி வந்து சந்தேகப்பட்டு ஒரு இடத்த சோதிச்சு பார்க்குறாங்க. ஜனனி அங்கே தான் இருக்காங்க. ஜனனியை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து உட்கார வைக்கிறாங்க. இங்கே தான் இருந்தாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க அப்பா வந்து அந்த பெட்டிக்குள்ளே வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அச்சச்சோ அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து சொன்னோன்னே அதனால தான் என் பொண்ணு நல்லா அசந்து தூங்குறாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி புத்திசாலித்தனமாக ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு. இது மாதிரி இருக்குது, இப்போ என்ன பண்ணணும், அவ்வளோதானே, சோப்பு வச்சு நல்லா காலை அலம்பிடுங்க, நான் வந்துக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. கிச்சனுக்கு போகிறாங்க, சோப்பு எடுக்கிறாங்க, காலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தண்ணி ஊற்றி அலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரி வருமா, நீங்கள் இஷ்டத்துக்கு என்னென்னமோ செய்கிறீங்க, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சொன்னோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரிட்ஜை வந்து திறக்கிறாங்க. நிறையா வந்து ஐஸ் க்யூப் வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வச்சும் கார்த்தி சூப்பராக பயன்படுத்துகிறாரு. உடனே அந்த இடத்துல ஒருத்தவங்க வராங்க. நான் சொன்னதை செஞ்சிட்டிங்களா? ஆமாங்க, நீங்கள் சொன்னதை கரெக்டாக செஞ்சாச்சு. உடனே வந்து பார்க்குறாரு. ஓகே ஆல்ரைட், நீங்கள் கவலைப்படுற மாதிரி எதுவும் இல்லை, நான் வரத்துக்கு தாமதமானாலும் கரெக்டாக வந்து இந்த ராஜான்னு ஒருத்தர் வந்து வேலையை வந்து கரெக்டாக வந்து செஞ்சுட்டாரு, நான் வந்திருந்தாலும் அதை தான் செஞ்சுருப்பேன்னு சொன்னோன்னே அப்புறமேட்டு அவர் வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சோன்னே வந்திருக்கிறவர் அவரோட இதில் வந்து பேசிகிட்டு இருக்காரு. உடனே நம்ம ஹீரோ இருக்கார்ல, அவரும் வந்து சூப்பராக வந்து அவருக்கு ஈக்குவலாக வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னது இவருக்கு நம்ம எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி நினச்சோம், ஆனால் கடைசியில் இவர் எங்கேயோ இருக்காரேங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாரும். இதுதான் என் புருஷன், ஒரு செகண்ட் ஆகுமா இதையெல்லாம் முன்னாடியே வந்து காட்டுறதுக்கு, தேவைப்பட்டாதான் என் புருஷன் எங்கெங்கே எப்படி நடந்துக்கணும் நல்லாவே தெரியும், நீங்கள் தான் இன்னும் வளராமையே இருக்கீங்கன்னு மாஸ் பண்ணுறாங்க. நம்ம ரேவதி மனசுலேயே வந்து நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு ஜனனி மட்டும் எந்திரிச்சிடுறாங்க. நான் என்னமோ ஏதோ நினச்சேன், என் பொண்ணு தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் இவ்வளோ நேரம் உங்களை பற்றி என்னென்னமோ நக்கல் அடித்து பேசணும், எங்களோட மனசில் இருக்கிற விஷயம்லாம் எவ்வளோ பெரிய தப்பானதுன்னு நீங்கள் புரிய வச்சிட்டீங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க தோழர்கள் எல்லாரும் மன்னிப்பு கேட்குறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சில பேர் வந்து மனசை மாற்ற முடியாதுங்க, நீங்கள் இப்படி வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஆனால் எதையுமே உங்களுக்கு கீழே இருப்பாங்கன்னு நினச்சி பார்க்காதீங்க. அடுத்த செகண்டே உங்களுக்கு மேலே தான் நான் இருக்கேன்னு ஒரு செகண்டில் நிரூபிக்கலாம். நான் அப்படிப்பட்டவன் கிடையாது, ஆனால் அந்த அளவுக்கு நிரூபிக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள்லாம் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. பார்த்துக்கங்க, எல்லார் நேரத்துலையும் எல்லாரும் அமைதியாக இருக்க மாட்டாங்க. அவங்க நினச்சாங்கன்னா அப்புறம் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறப்ப உடனே அவங்க அப்பா வந்து ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தாங்க, நானும் உங்களை மாதிரி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன், இன்னிலேருந்து நாங்கள் எல்லாரும் இவரை போல தான் ஃபாலோ பண்ண போகிறோம், மற்றவங்களோட மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீடு தேடி தான் நாங்கள் வந்திருக்கோம், ஆனால் இப்படியெல்லாம் பேசியிருக்கீங்க, பார்த்துக்கங்க, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, சாரி ரேவதி, என்னை மன்னிச்சிடுங்கிற மாதிரி அவங்க தோழர்கள் எல்லாரும் வந்து கேட்குறாங்க. சரி இப்போ பிறந்த நாளை வந்து கொண்டாடலாமா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்ட உடனே அப்படியே வந்து மாஸ் பண்ணுறதுக்காக கார்த்தி வந்து அப்படியே ஜன்னலியை தூக்கிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. அங்கிள் எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு அங்கிள், நீங்கள் தான் என்னோடய ஃபேவரட் ஹீரோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்தோஷமாக பேசுகிறாங்க. சரிங்க டைம் ஆயிடுச்சு, சுவாதி வேற அங்கே இருப்பா, நம்ம எல்லாரும் வந்து போகலாம். சரியா ரேவதி டைம் ஆயிடுச்சுன்னொன்னே சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும். அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக நம்ம ரேவதி வந்து கேட்குறாங்க, என்னப்பா நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான் அமைதியாக இருப்பியா, எனக்கு வந்து சீப்பாக கோவம், அதுவும் ஒன்றை சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, அவங்கள உண்டுலன்னு ஆக்கியிருப்பேன், நீ தான் அமைதியாக இருக்க சொல்லிட்ட. விடுமா இதெல்லாம் ஒரு விஷயமா, இப்போ என்ன நீ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கியே, என்ன சொல்கிற, நான் என்ன வித்தியாசமாக இருக்கேன், இல்லை எனக்கு என்னமோ அப்படி தான் தெரியுதுன்னு ராஜா வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, உரிமை இருக்குது நான் பேசுகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே ரேவதியும் நம்ம ராஜாவும் க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.